ஓகே, லேடிஸை சந்தோஷமா வச்சிருக்கிறேன்னா என்ன செய்யணும்? என்கிட்ட ஒரு புக் இருக்குது, ஃபைவ் லவ் லாங்குவேஜஸ் ஏழுன்னு கண்ணா எடுத்து வாசிங்க. ஃபைவ் லவ் லாங்குவேஜஸ் சொல்லிட்டு எப்படி ஒரு கணவன் மனைவிக்கு இடையில ஒரு உறவை வளர்க்கக்கூடிய அஞ்சு விஷயங்கள்னு சொல்லி போட்டோம். அதை பத்தி இன்னொரு நேரம் பேசலாம். இப்போதைக்கு நான் சொல்றது ஒன்றே ஒன்று தான். சரி, அது ஒரு கதையாவே சொல்றேன் உங்களுக்கு. ரெண்டு நாடுகளுக்கு இடையில பழங்காலத்துல சண்டை நடந்துச்சு. சண்டை நடந்தால் என்ன நடக்குதுன்னு கண்டா, ஒரு ராஜா நாட்டு ராஜா வின் பண்ணி அடுத்த நாட்டு ராஜா வெட்ட போறான், வாள் எடுத்துட்டு அந்த போகுது, கழுத்துக்கு கிட்ட போனதை நிப்பாட்டிட்டான். நிப்பாட்டினான் என்னன்னு கண்டா, இந்த ராஜா இன்னும் கல்யாணம் கட்டாதவன், அவன் காதலி இவன் கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தால், நான் உன்னை கல்யாணம் கட்டணும்னு கண்டா எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, அதுக்கு நீ பதில் கண்டுபிடிச்சிட்டு வந்தால் மட்டுமே நான் உன்னை கல்யாணம் கட்டி கொள்ளுவேன்னு சொல்லியிருந்தார். ஆகவே என்ன நடந்துச்சுட்டு கண்டா, வெட்டுறதுக்கு வந்து இவனுக்கு யோசனை போச்சு, சில வேளை இந்த ராஜாக்கு அந்த கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்குமோ, எதுக்கு இவன்ட்ட கேட்டு பார்ப்போம்னு சொல்லி போட்டு சொன்னா, நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு நீ சரியான பதில் சொன்னா நான் உசுரோட விட்டுறேன்னு. என்ன கேள்வி? கேள்வி என்னண்டா, ஒவ்வொரு பெண்ணினதும் தனது கணவன் தொடர்பாக இருக்கிற ஆள் மனது எதிர்பார்ப்பு என்ன? இது இங்கால பக்கம் இங்கால பக்கத்திட்ட எதிர்பார்க்கிறது என்ன? ஆள் மனதிலிருந்து எதிர்பார்க்கிற விஷயம் என்ன? ஒவ்வொரு பெண்ணும் தனது கணவன் கிட்ட இருந்து எதிர்பார்க்கிற ஆள் மனது லெவல் அவ்வளவு டீப்பா எதிர்பார்க்கிற விஷயம் என்ன? ஓகே, இங்கால பக்கத்துல கேட்டுருமே, நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? எதிர்பார்க்கிற மன சொல்ல மாட்டோம். என்கிட்ட ஆயிரம் ஆன்சர் இருக்குது, ஒவ்வொரு ஊர்லையும் பேத்து என்னது ஒவ்வொரு டிசைன்ல ஆன்சர் சொன்னவங்க இருக்கிறாங்க. ரைட், சொல்லுங்க பாப்போம். யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? பேசுனதுக்கு ஒன்றும் குறைஞ்சு போகாது. அன்பா இருக்கணும் கொடுக்குறீங்களா? அதுனே தெரியல. ரெண்டாவது, தொடங்கிட்டா பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆ, என்ன கேர் பண்ணணும். அவங்க பேசினா போனோட பேசப்படாது, கண்ணை பார்த்து அங்க பேசணும். கேரிங் அப்படித்தானே? ரைட். கொஞ்சம் சோமில்லன்னு கண்டா கால் பண்ணி கேட்கணும், மருந்து எடுத்தீங்களா, குடிச்சீங்களா? கேட்கறது ஒன்றும் குறைஞ்சு போகாது, ஒன்றும் குறைஞ்சு போகாது. யாருக்கிட்ட கேட்கறது? என்ன பொஞ்சாது ஒரு காலம் எனது கண்ணே மடியே நல்லவா பிடிச்ச தரவான்னு கேட்ட மனுஷன் தானே. இப்ப கேட்டா என்ன சோமன்? ரைட், அடுத்த விஷயம். மூணாவது, அண்டர்ஸ்டாண்டிங்கா நடந்துக்கணும். சோறு தீஞ்சு போய்த்தா மூஞ்சில பாயாதுங்கப்பா.
அப்படித்தானே? எந்த நாள் வேணுண்டா தேய்க்கிறோம், ஏதோ தவறுதெல்லாம் நடக்குது, டிவி பார்க்குற நேரம் நடந்து போச்சு. வேற அண்டர்ஸ்டாண்டிங். இன்னொரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட இருக்குது, நான் சொல்ல போற விஷயமாத்தான், அது நானே சொல்றேன். இப்ப இந்த ராஜா சொன்னான் என்ன தெரியுமா? அடையப்ப எனக்கு பதில் தெரியாது, ஆனா நீ கேட்டதுனால இந்த உயிரை காப்பாத்தி கொள்றது சந்தர்ப்பம் தரதுனால நான் உலகத்துல எங்க போயிட்டாவது இதுக்குள்ள பதிலை கண்டுபிடிச்சு உனக்கு நான் கொண்டு வந்து சொல்றேன்னு சொன்னான். இவனும் அங்க பழைய காலமெல்லாம் என்னன்னு ஒருத்தன் வாக்கு கொடுத்துட்டானுங்கன்னா நம்பிடுவாங்க. அவனும் அந்த வாக்கை தூக்கிட்டு ஓடுவான், வாக்கு மீற மாட்டாங்க. இப்ப அவன் என்ன செய்யறான், ஊர் ஊரா போயிட்டு பெரிய ஸ்காலர்ஸ் எல்லாம் கண்டு கண்டு கேட்கிறான், இதுக்கு பதில் என்ன, இதுக்கு பதில் என்ன? எல்லாரும் சொல்லிட்டாங்க எங்களுக்கு தெரியாதப்பா. ஒரு ஊர்ல மட்டும் சொன்னாங்க, இந்த ஊர்ல ஒரு வயசான சூனியக்கார கிழவி இருக்கிறாள், அவளுக்கு தெரிஞ்சிருக்கும், என்ன அவள்கிட்ட போங்கன்னு. இப்ப இவர் என்ன செய்யறாருன்னு அவளோட வீட்டுக்கு போயிட்டு பார்த்தா ஒரு குடிசைக்குள்ளுக்கு ஒரு வயசான அலங்கோலமான அசிங்கமான ஒரு கிழவி இருக்கிறாள். என்ன விஷயம் வந்தது? இல்லை எனக்கு இப்படித்தான் நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு பதில் சொன்னால் என்னது, என் உயிரை காப்பாத்தி கொள்ளலாம் ராஜா சொல்லியிருக்கிறான், எனக்கு அந்த பதில் உனக்கு தெரியுமான்னு சொல்றாங்க, சொல்லுவியா? என்ன கேள்வி? ஒவ்வொரு பெண்ணினதும் தனது ஆள் மனதுல கணவன் தொடர்பாக இருக்கிற எதிர்பார்ப்பு என்ன? இந்த கேள்வியை கேட்டதுமே சூனியக்கார கிழவி சிரிச்சாள். ஏன் சிரிக்கிறாய்? இல்லை எனக்கு பதில் தெரியும். அப்ப சொல்லன், நான் சொல்றது சரி, நான் இப்போ உன்ட சொன்னேன்னா நீ அதை பத்தி ராஜா கிட்ட சொல்லி உண்ட உயிரை காப்பாத்திக்குவாய், ராஜா தன்னை காதலி கிட்ட போயிட்டு சொல்லி அவன் கல்யாணம் கட்டிக்குவான். ஆன்சர் சொன்ன எனக்கு என்ன கிடைக்கும்? ராஜா இவன் உயிரை காப்பாத்திக்கிற ஆசையில சொன்னான், நீ எதை கேட்டாலும் என்னால ஏழு மண்டா நான் செஞ்சு தாரேன் என்றான். சூனியக்கார கிழவி மறுபடியும் சிரிச்சாள். ஏன் சிரிக்கிறான்னு கேட்டான். நீ என்ன கல்யாணம் கட்டிக்கணும். இவன் வாக்கு கொடுத்துட்டான், என்னால் ஏழுமான் என்ன செய்வேன், ஏழுமான விஷயம். ஆகவே சொன்ன சரி நான் வாக்கு தந்துட்டேன், நான் உன்னை கல்யாணம் கட்டிக்கிறேன் சொல்லு பதில். இப்ப ஆண்கள் கவனமா கேட்டுக்கணும். பெண்கள் ஆள் மனதில் வெளில எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் இருக்குது, தெளிவா கேட்டுக்கொள்ளுங்க. நீங்க அடிமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறீங்களா, உங்களோட ஹஸ்பண்டுக்கு பார்ட்னரா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? லைஃப் சத்தமா சொல்லுங்களேன், இன்னும் கொஞ்சம் சத்தமா சொல்லுங்களேன். ஆ கேக்குதா? லைஃப் பார்ட்னரா இருக்கணும்னு ஆசைப்படுறமே இல்லாம உங்களுக்கு நாங்க அடிமைகள், ஸ்லேவ்ஸ் கிடையாது கண்டி இவங்க சொல்றாங்க. அதான் உண்மை. லைஃப் பார்ட்னர் தானே, என்ன பார்ட் அண்ட் பார்சல். அவ அவ விட்டா வேற யார் எனக்கு? அது எப்ப தெரியுறதுன்னு கண்ண, என் வைஃப் யாருண்டு எனக்கு சோகம் இல்லாம நான் வந்து படுக்கிற நேரம் தான் தெரியுறது. அப்ப யாரும் என்ன செய்ய மாட்டாங்கன்னு கண்ணா, வெளியிலிருந்து யாரும் வர மாட்டாங்க. என்ற எல்லா விஷயங்களையும் பார்க்க போறவள் அவள் தான் என்று சொல்லிட்டு இருக்கிற நேரம் அவளுக்கு நான் பார்ட்னர் இல்லாம வேற என்னதான் இருக்கிறது, வேற என்னதான் இருக்கிறது அவளுக்கு?
ஸோ சில விஷயங்கள் என்ன செய்யணும் கண்டா டீப்பா யோசிக்கிற நேரம் தான் அதுல மீனிங் சரியா தெரிய ஆரம்பிக்கும். என்ன பார்ட்னர் என்று கண்டா வருவோம் விஷயத்துக்கு. இப்ப என்ன நடந்துச்சுட்டு கண்டா இவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னு கண்டா இப்ப ஹாண்டு சொல்லியாச்சு. அவள் சிரிச்சிட்டு சொல்றாள், ஒவ்வொரு பெண்ணும் தண்ட கணவன் கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது என்னென்றால் அவள் தொடர்பான முடிவுகள் இருக்குது, அவகிட்ட சில ஆசைகள் இருக்குது, அந்த அந்த சம் அவ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் அவவே முடிவெடுக்கணும்னு ஆசைப்படுற எதிர்பார்க்குறீங்களா இல்லையா? அது உங்களுக்கு வேணுங்கன்னா நான் சொல்றேன். அது உடுப்பு எடுக்க போனா அவர் எடுத்தாரது உடுப்பீங்களா இல்லைன்னா நீங்களால பார்த்து இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எது சும்மா ஓப்பனா நாங்க பேசுவோமே, எங்களுக்கு உள்ளதை நாங்க முடிவெடுக்கணும். சமைக்கிற நேரம் அவங்க ஆசைப்படுறதை சமைக்க விடுங்க. இல்லை இந்த நாளும் இதையே சாப்பிடும், உங்களுக்கு பிடிச்சதை மட்டும் சொல்லிட்டு இருக்கிறத விட நீங்க சமைக்கலைமா பார்த்து முடிவெடுக்கிறீங்களா? வாப்பா மீரா இருங்க மஷூராக்கு. ஆனா என்ன செய்யுங்கன்னு கேட்டா உமாக்கு மஷூரா, ஒய்ஃபுக்கு மஷூரா சொல்ல சொல்லிட்டு என்ன செய்யுங்க, உம்மாட மஷூரா நல்லா இருக்குது அதை எடுத்துக்கோன்னு சொல்லி போட்டு சொல்லி பாருங்க, மூஞ்சி எப்படி மாறுதுண்டு. உங்களுக்கு பூவை பார்க்கணும்னு கேட்டா இப்படி கொஞ்சம் விட்டு பாருங்க, மூஞ்சி எப்படி பூ மாறி மலருதுண்டு. சைக்காலஜிக்கல் அப்ரோச் பண்ணுங்க, வைஃப் மாற சைக்காலஜிக்கல் அப்ரோச் பண்ணுங்க. சொர்க்கத்தை வீட்டுள்ளுக்கு பார்ப்பீங்க, அவ்வளவுதான் செய்தி. எதை பார்ப்பீங்க? சொர்க்கத்தை வீட்டுள்ளுக்கு பார்க்கலாம். ஒரு மனுஷனுக்கு மனைவி சரியாக அமைஞ்சிட்டால் அவன் சொர்க்கத்தை பார்ப்பான், அதுவே பிழைச்சிட்டா நரகத்தை பார்க்கலாம். டு பி ஃப்ராங்க், எனக்கு என்ன செய்ய இயலாதுண்டா, என் வைஃபோட ஒன் ஹவருக்கு மேல பேசாம இருக்க இயலாது வீட்டுள்ளுக்கு இருந்தா. என்னதான் மனுஷன் தானே ஆர்கியூமெண்ட்ஸ் வரும், வந்தோடனே நடக்கும்னு இப்படி தூக்கி வச்சுட்டு இருக்கிறது, கொஞ்ச நேரத்தை அப்புறம் யோசிக்கிறது, இதோட கோச்சிட்டு நான் வீட்டுள்ளுக்கு விடுறப்பா இருக்கிறது. ஆஹ் இந்த பாருங்களேன், I'm sorry, இறங்கி போனதுக்கு இந்த ஊர்க்காரன் வந்து ஐயோ பாரு பொம்பளைட்ட மன்னிப்பு கேட்குறான்னு சொல்ல போறேன். எல்லாம் சீக்ரெட்டான விஷயம் செஞ்சுட்டு போவோம். அப்படித்தான் ஈகோ வச்சுக்கொள்ளாதுங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு இடையில ஈகோ இருக்குமென்று கண்டால் அதை விட மோசமான சாமான் இல்லை உங்களோட சந்தோஷத்தை அழிக்கிறதுக்கு. அணுகுண்டை விட பவர்ஃபுல்லான சாமான், மோசமான டேஞ்சரான சாமான் தான் ஈகோன்னு சொல்றது. சோ என்ன செய்வோம் என்று கண்டால் இப்ப இதை சொல்றா என்னது, பெண்கள் எதிர்பார்க்கிற விஷயம் கணவன் கிட்ட என்னென்றால் அவங்க சில விஷயங்கள்ல அவங்க சில முடிவுகள் எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அந்த ஃப்ரீடம் நீ கொடுக்கணும் என்று சொல்லி போடுறது அவங்களோட விருப்பம் உண்டு. அதை ஏற்றுக்கொண்டாங்க தானே இவங்க, ரைட். இப்ப இந்த ராஜா அதை கேட்டுட்டு சந்தோஷத்துல போயிட்டு ராஜா கிட்ட சொல்லியாச்சு. ராஜா என்ன செஞ்சிட்டான்னு கண்டால் அவர் இவரை விடுதலை செஞ்சுட்டு தண்டை காதலி கிட்ட போயிட்டு சொல்லியாச்சு. காதலி சொன்னால் இதுதான் ஆன்சர், வா கல்யாணம் கட்டிக்கலாம்னு அவங்க ரெண்டு பேரும் கல்யாணமும் கட்டியாச்சு. இப்ப இது முடிஞ்சது. இப்ப இந்த ராஜாக்கு ஒரு வேலை இருக்குது. என்னது இந்த ராஜாக்குள்ள வேலை? சூனியக்கார கல கிழவிய கல்யாணம் கட்டணும். இவர் கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்கு வீட்டுள்ளுக்கு வர்றார். சூனியக்கார கிழவிட வந்து பார்த்தால் தேவதை மாதிரி ஒரு பொம்பளை நிக்கிறாள் உள்ளுக்கு, இள வயது தேவதை மாதிரி பொம்பளை. ஏய் எங்க சூனியக்கார கிழவி? அது நான் தான். அது எப்படி நீ தான்? அந்த இவர் சொன்னால் எனக்கு தேவண்டு கண்டால் அப்படியும் இருக்கலாம், தேவண்டு கண்டால் இப்படியும் இருக்கலாம்.
இப்ப சூனியக்கார கிழவி அந்த தேவதை மாதிரி இருக்கிற பொம்பளை சொல்றா, உனக்கு நான் ஒரு ஆப்ஷன் தாரன், வீட்டுள்ளுக்கு தேவதை மாதிரி நான் இருந்தால் உன்னோட வெளியில வார நேரம் சூனியக்கார கிழவி மாதிரி வருவன். வீட்டுள்ளுக்கு சூனியக்கார கிழவி மாதிரி இருந்தால் வெளியில வர்ற நேரம் தேவதை, சாரி என்னது தேவதை மாதிரி வருவன். வீட்டுள்ளுக்கு தேவதை மாதிரி இருந்தா வெளியில போற நேரம் சூனியக்காரர்கள். ரெண்டும் தான் இது ஆப்ஷன். நிறைய பேருக்கு அனுபவம் இருக்கும். வீட்டுள்ளுக்கு தேவதை மாதிரி இருக்கிறவங்க வெளியில சூனியக்கார கிழவி மாதிரி இருக்கிறது வெரி ரேர். ஆனா மத்த பக்கம் கூட இருக்குது. என்ன அது? வீட்டுள்ளுக்கு வெளியில ஏண்ட பொஞ்சாதிக்கு அழகா உடுத்த தெரியும் சொல்றது வீட்டு வாசலை தாண்டுற நேரம் தான் மாப்பிள்ளைக்கு தெரியும். எந்த பொம்பளை இவ்வளவு அழகுன்றது வீட்டை போடுற நேரம் தான். வீட்டுள்ளுக்கு இருக்கிற நேரம் தலைவிரி கோலம் இருக்கிறதுல ஆக பழசு எல்லாம் இருக்கு, எல்லாம் புதுசாக அழகாக மாறுறது வாசலை தாண்டணும். அப்படி இருந்தா என்னது அர்த்தம்? வீட்டுள்ளுக்கு சூனியக்கார கிழவி, வெளியில தெய்வம். அது எல்லாத்த விட என்ன பொம்பளைக்கு சிரிக்க தெரியும் சொல்றது எனக்கு வீட்டு வாசலுக்கு வெளியில வந்தா தான் தெரியும் சொல்ற மாப்பிள்ளை மாதிரி இருக்கத்தான் செய்யறாங்க. சரியா இல்லையா? இவ்விடத்துல இல்லைன்றது தெரியும். சரி, என்ன நீங்க பாட்டுக்கு ஹாண்டு சொ ஓமன்னு சொல்லி வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் சூனியக்கார கிழவியை வீட்டுல பார்க்க வேண்டி வந்துடும். விஷயத்துக்கு வருவோம். இப்ப என்ன நடக்குதுன்னு இந்த ஆப்ஷனை கொடுத்தாச்சு. இந்த ராஜா யோசிச்சான்னு பாருங்க. இந்த ராஜா கிட்ட இருந்து படிக்க வேண்டிய விஷயம் தான் எங்கடது. இந்த ராஜா கிட்ட இருந்து படிக்க வேண்டிய விஷயம் தான் இது. ராஜா யோசிச்சு பார்த்துட்டு சொன்னான், இந்த பார், நீ தேவதையா இருக்கிறண்டாலும் சரி சூனியக்கார கிழவியா இருக்கிறண்டாலும் சரி, இது எந்த பிரச்சனை இல்லை, யார பிரச்சனை? இது ஒண்ட பிரச்சனை, it's your problem, எனக்கு சம்பந்தப்பட்டது இல்லை. ஆக நீ ஏன் முடிவெடுத்துக்கோ எப்படி இருக்கிறேன்னு சொல்றது, எனக்கு இதை பத்தி கவலை கிடையாது. அண்டதும் அந்த தேவதை மாதிரி இருக்கிற சூனியக்கார கிழவி சிரிச்சாள். சிரிச்சிட்டு சொன்ன பதில் எங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பாடம், எங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பாடம். அவள் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? எப்ப முடிவெடுக்கிறது எந்த சம்பந்தப்பட்ட முடிவை என்கிட்ட நீ தந்துட்டையோ அப்பவே நான் முடிவெடுத்துட்டேன். வீட்டுள்ளுக்கும் தேவதை வெளியிலையும் தேவதை. உன்னோட நான் ரெண்டு இடத்துலயும் தேவதை மாதிரி இருப்பேன். நீ எப்ப முடிவை யாருக்கிட்ட தந்திருக்கிறாய்? இவரும் முடிவெடுத்திருந்தா என்ன நடந்திருக்கும்? ரெண்டுல ஒன்று தான் கிடைச்சிருக்கும். விளங்குதா? சோ என்ன செய்வோம் என்று கண்டா சில இடங்கள்ல ஃப்ரீடமா கொடுப்போம். இது ஒரு விஷயத்தான் பேசலாம், இது பெரிய ஒரு சாப்டர். அது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் அந்த எப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்றேன்னு சொல்றது.